நந்திவதாரம் நமக்கு சொல்லும் பாடம், பக்தன் எப்போதும் இறைவனின் அருகில் இருக்க முடியும். தொலைவில் தேட வேண்டியதில்லை. அவர் உன் அருகிலேயே உன்னை காத்திருக்கிறார். அன்பர்களே, நீங்கள் இன்று வாழ்க்கையில் சோர்வு அடைந்திருந்தாலும் தனிமையில் அழுதாலும் ஒருபோதும் மறக்க வேண்டாம். இறைவன் நந்தியாகி உன் அருகிலேயே இருக்கிறார். உன் குரலை கேட்கிறார். உன் பார்வையை இறைவன் நோக்கி வைத்தால் அந்த பார்வை நந்தியின் பார்வை போலவே நேராக சிவபெருமானிடம் சென்றடையும். அப்போது எந்த துன்பமும் உன்னை தொட்டுவிடாது. இதுவே நந்திவதாரத்தின் மகத்துவம். பக்தனுக்கு துணையாய், காவலனாய், வழிகாட்டியாய் அருளாகவே தோன்றிய தெய்வீக ரூபம் பைரவர் அவதாரம். பைரவர் என்றால் அச்சம் தருபவர் என்று மட்டுமே அர்த்தமில்லை. உண்மையில் அது பயம் தரும் இருளை அழித்து பயமில்லா ஒளியை அழிப்பவர் என்று பொருள். அகோர ரூபத்தில் வெளிப்பட்ட சிவபெருமான் தான் பைரவர். அந்த காலத்தில் அசுரர்கள் தங்கள் கொடுமையால் உலகையே இருளால் மூடியிருந்தனர். அவர்கள் சத்தியத்தை அழித்தனர், யாகங்களை கலைத்தனர், பக்தர்களை கொடுமைப்படுத்தினர். எந்த புனிதமும் நிலைக்க முடியாதபடி உலகம் போய்விட்டது. அந்த சூழ்நிலையில் சிவபெருமான் தனது மென்மையான ரூபத்தில் வந்தால் அவர்கள் கேட்பதில்லை. கருணையோடு வந்தால் அதை பலவீனம் என்று நினைக்கிறார்கள். அதனால்தான் பெருமான் அகோர ரூபம் எடுத்து வெளிப்பட்டார். பைரவர் அவதாரத்தில் அவர் தோற்றமே அசுரர்களை நடுங்கச் செய்தது. கருநீல நிற தேகம், கண்களில் மின்னல் போல எரியும் தீ, கழுத்தில் பாம்புகள், கரங்களில் கருடனின் இறக்கைகள் போல விரியும் வலிமை, அவர் தலையில் அசுரர்களின் அகந்தையை நசைத்த சின்னங்கள், கையில் திரிசூலம், கழுத்தில் கபால மாலைகள். அவர் சிரிப்பு கூட அசுரர்களுக்கு இடியென தாக்கியது. அவர் வந்த தருணமே அசுரர்கள் இது யார் என்று பயந்து ஓடினர். ஆனால் பெருமான் பைரவர் அவதாரத்தில் அசுரர்களை வென்று அழிக்கையில் அது வெறும் போரல்ல. ஒவ்வொரு அடியும் ஒரு தத்துவம், ஒவ்வொரு அழிப்பும் ஒரு பாடம். ஒரு அசுரனை அழித்தபோது அவர் சொன்னார், அகந்தையை உடைத்தால்தான் அறிவு மலரும். மற்றொரு அசுரனை அழித்தபோது கொடுமை கொண்ட மனம் எப்பொழுதும் அழிவையே தரும். இன்னொருவரை அழித்த போது அருளில்லா வலிமை எப்போதும் வீணாகும். அவ்வாறே பைரவர் வடிவம் தரும் செய்தி என்னவென்றால், தீமையை அழிக்க சில சமயம் கடினமான ரூபமே தேவைப்படும். கருணை தரும் சிவன் ஒரே நேரத்தில் அழிவும் தருவார். ஆனால் அவர் அழிப்பது பாவங்களை அல்ல, பக்தர்களை. அவர் அழிப்பது மனிதரை அல்ல, அவனுள் இருக்கும் அசுர குணங்களை. பக்தர்கள் பைரவரை பார்த்தபோது பயமில்லை, மாறாக மிகுந்த பாதுகாப்பு உணர்வு. ஏனெனில் அவர் பக்தர்களுக்கு காவலன் நாய்களுடன் நிற்கும் பைரவர் வடிவம் நான் இரவின் இருளிலும் உன்னை காக்கிறேன் என்பதை குறிக்கும். பக்தனுக்கு பைரவர் எப்போதும் துணை. அதனால்தான் மக்கள் பைரவரை வழிபட்டு பயணங்களை ஆரம்பிக்கிறார்கள். நம்முள் உள்ள அசுரர்கள் என்ன? கோபம், பொறாமை, பேராசை, அகந்தை, காமம், அநீதி செய்யும் மனம். அந்த குணங்கள் நம்மை பிடித்து கொண்டால் நம்முள் இருக்கும் மொழி மறைந்துவிடும். அப்போதே சிவபெருமான் பைரவர் அவதாரமாக நம் உள்ளத்தில் எழுவார். அவர் கொடுக்கும் சோதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் ஆல் அந்த அசுர குணங்களை அழிக்கத்தான். ஒருவன் வாழ்க்கையில் பெரும் சோதனை சந்தித்த போது அது பைரவர் வந்ததன் சின்னம். அசுரத்தை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தும் செயல்தானது. அன்பர்களே, பைரவர் பயத்தை தருபவர் அல்ல, அவர் பயத்திலிருந்து விடுதலை அளிப்பவர். ஒரு பக்தன் ஓம் பைரவராய நமஹ என்று உச்சரித்தாலே அந்த குரல் நம்முள் இருக்கும் இருள் குணங்களை நசுக்கும். பக்தன் எப்போதும் நியாயமான பாதையில் நடக்க, அச்சமின்றி வாழ பைரவர் அருள் புரிவார். அதனால்தான் கோயில்களில் பைரவருக்கு நிவேதனம் செய்வது இரவில். இருள் அதிகமாய் இருக்கும்போது அவர் அருள் அதிகமாக வெளிப்படும். அவர் சொல்லும் செய்தி, இருள் எவ்வளவு சூழ்ந்தாலும் ஒளி எப்போதும் உன்னுடன் இருக்கும். அன்பர்களே, வாழ்க்கையில் இன்று நீங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் உங்களை துரத்தினாலும் அதில் பயம் கொள்ள வேண்டாம். அந்த பிரச்சனைகள் நம்முள் இருக்கும் அசுர குணங்களை அழிக்க பைரவர் வந்திருப்பதற்கான அடையாளம். பயந்து நின்றால் வீழ்ச்சி, தைரியமாக நின்றால் பைரவரின் அருள். இதுவே பைரவர் அவதாரத்தின் உண்மையான மகத்துவம். உலகை இருளிலிருந்து காப்பாற்றவும், பக்தர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கவும், நம்முள் இருக்கும் பாவங்களை அழிக்கவும் இறைவன் எடுத்த அகோர ரூபம். அவர் அழிக்கும் போது கூட அது ஒரு அருளின் வடிவமே. ஐந்தாவது அவதாரம். சிவபெருமான் எடுத்த புனிதமான அவதாரங்களில் ஒன்று சூரிய அவதாரம். இந்த அவதாரம் மிகுந்த ஒளி, கருணை, ஆற்றல் மற்றும் அறிவின் வடிவமாகும். நாம் சூரியனை பார்த்தாலே உடல், மனம், அறிவு ஆகிய அனைத்தும் உயிர் பெறுகின்றது. அந்த இயற்கையின் ஒளி போலவே சிவபெருமான் இந்த சூரிய அவதாரத்தில் பக்தர்களுக்கு ஒளியையும் அறிவையும் அருளினார். அந்த காலத்தில் உலகம் இருளால் சூழப்பட்டிருந்தது. பக்தர்கள் துயரத்தில் மூழ்கியிருந்தனர். அவர்களின் வாழ்க்கையில் ஒளிமல், அச்சம், பயம், ஏமாற்றம் என்ற இருள் ஆட்சி செய்தது. அந்த சூழ்நிலையில் சிவபெருமான் சூரியனாக வெளிப்பட்டு கூறினார், நான் உங்களுக்காக வெளிச்சம் தருகிறேன், உங்களை அந்த இருளிலிருந்து காப்பாற்றுகிறேன். சூரியனாக தோன்றும் போது அவர் உருவம் அற்புதமாக இருந்தது. கண்களில் தெய்வீக ஒளி, முகத்தில் மகத்தான அமைதி, கையில் அசுரங்களை அழிக்கும் சக்தி. ஆனால் பக்தர்களை பாதுகாக்கும் பேரருள். அவர் ஒளி பரப்பும் போது உலகின் எல்லா இருளும் நீங்கும். பக்தர்கள் பார்த்தபோது அவருடைய ஒளியிலே ஒரு புதிய வாழ்க்கை உணர்ந்தனர். அதுவே சூரிய அவதாரத்தின் மகத்துவம். இந்த அவதாரத்தின் மூலம் சிவபெருமான் பக்தர்களுக்கு ஒரு முக்கிய பாடத்தை கற்றுத்தந்தார். ஒளி எப்போதும் இருளை வெல்லும். மனிதன் மனதில் உள்ள அசுர குணங்கள், கோபம், பேராசை, பொறாமை, அகந்தை ஒளியால் வென்று செல்லும்.